அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒவ்வொரு நாளும் இரவின் மூன்றாவது பகுதியில் அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்கி வருகிறான். யாராவது என்னிடம் பிரார்த்தனை செய்தால் நான் அவர்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறேன். யாராவது என்னிடம் எதையாவது கேட்டால் நான் அவர்களுக்கு வழங்குகிறேன். யாராவது என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் நான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன் என்று அப்பொழுது அல்லாஹ் கூறுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து நூற்று நாற்பத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்கி வருகிறான் என்பதை நேரடியாக புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை அல்லாஹ் கூடுதல் முக்கியத்துவத்துடன் ஏற்றுக்கொள்கிறான் என்றே விளங்க வேண்டும். அதுதான் சரியான புரிதலாக இருக்கும். ஏனெனில் பூமி சுற்றி கொண்டே இருக்கிறது. எனவே இரவின் கடைசி பகுதி என்பது உலகின் ஏதாவது ஒரு இடத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹ் இறங்கி வருகிறான் என்பது இலக்கிய நயமாக சொல்லப்பட்ட ஒரு பொருளை தவிர வேறு எந்த அர்த்தத்திலும் இல்லை. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆ கூடுதல் முக்கியத்துவத்துடன் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான் அதற்கான விளக்கம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் அந்த நேரத்தில் எழுந்து தொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய முயற்சிக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுவதற்கான வாய்ப்பில்லை என்றால் மார்க்கம் வழங்கிய அனுமதியை அடிப்படையாக கொண்டு இஷா தொழுது முடித்ததிலிருந்து சுபுஹு தொழுகை வரை இதற்கு இடைப்பட்ட ஏதாவது ஒரு நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழுகையை வித்ருடன் சேர்த்து நிறைவேற்றிவிட்டாலும் சுபுஹுடைய நேரம் துவங்குவதற்கு முன்பாக உள்ள அந்த இரவின் கடைசி நேரத்தை பயன்படுத்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய வாய்ப்பையாவது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.